வணக்கம். உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய சாய் அன்பர்களுக்கு வணக்கம். சாய்பாபாவின் ஸ்ரீ சாய் சத்சரிதத்திலிருந்து அற்புதமான ஒரு பதிவை இப்பொழுது பார்க்க போகிறோம். இன்று பாபா நமக்கு என்ன சொல்ல போகிறார் என்று பார்ப்போம். ஒரு நீதியை இன்று பாபா நமக்கு சொல்ல போகிறார். ஸ்ரீ சாய் சத்சரிதம் புத்தகத்திலிருந்து முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது பகுதி. உண்மையில் ஒருபோதும் பாபா எந்த பணத்தையும் யாசிக்கவில்லை. தமது அடியவர்களையும் யாசிக்க அனுமதிக்கவில்லை. ஆன்மீக முன்னேற்றத்திற்கு பணத்தை ஒரு அபாயமாக, தடையாகத்தான் பாபா கருதினார். தமது பக்தர்களை அதன் பிடியில் விழ அவர் அனுமதிப்பதில்லை. இந்த விஷயத்தில் பகத் மகள் சாபதி ஒரு உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவர் பரம ஏழை. வரவையும் செலவையும் ஒன்றாக்க அவரால் இயலவில்லை. பாபா அவரை ஒருபோதும் எந்த பணத்தையும் சம்பாதிக்க அனுமதிக்கவில்லை. தமது தட்சிணை பணத்தினின்றும் ஏதும் கொடுக்கவும் இல்லை. ஒருமுறை ஹம்ஸ்ராஜ் என்ற தயாளமும் தாராள குணமும் கொண்ட ஒரு வியாபாரி பாபாவின் முன்னால் மகள் சாபதிக்கு ஒரு பெருந்தொகை அளித்தார். ஆனால் பாபா அதை ஏற்றுக்கொள்ள அவரை அனுமதிக்கவில்லை. இரண்டாவது விருந்தினர் தனது கதையை கூறினார். எனது பிராமண சமையல்காரன் எனக்கு முப்பத்தைந்து ஆண்டுகள் விசுவாசத்துடன் பணிவிடை செய்து வந்தான். துரதிருஷ்டவசமாக தீய வழிகளில் இறங்கினான். அவன் மனம் மாறி என்னுடைய செல்வத்தையே கொள்ளையடித்தான். நாங்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கும் போது உள்ளே வந்து எனது அலமாரி வைக்கப்பட்டுள்ள அறையின் சுவற்றை கன்னம் வைத்து கரன்சி நோட்டுகளாக நான் சேகரித்து வைத்திருந்த முப்பதாயிரம் முழுவதையும் கொண்டு போய்விட்டான். பாபா அதே தொகையை எங்கனம் குறிப்பிட்டார் என்பது எப்படி என்று எனக்கு தெரியாது. இரவும் பகலும் நான் அழுது கொண்டே இருந்தேன். எனது விசாரணைகளின் பலன் ஒன்றுமில்லை. ஆழ்ந்த கவலையில் அரை மாதத்தை கழித்தேன். தாழ்வாரத்தில் நான் அமர்ந்திருந்த போது அவ்வழியாக போய்க் கொண்டிருந்த ஒரு பக்கிரி வருத்தப்பட்டு நொந்து போயிருக்கும் எனது நிலையை கவனித்துவிட்டு அதன் காரணத்தை விசாரித்தார். அனைத்தையும் அவரிடம் கூறினேன். கோபர்காவன் தாலுகா shiridi யில் சாய் என்ற பெயருடைய அவலியா ஒருவர் இருப்பதாக அவர் கூறினார். உனக்கு மிகவும் பிடிக்கும் உணவு ஒன்றை மனதில் நினைத்து உமது தரிசனம் பெறும் வரை அவ்வுணவு உண்பதை நீக்கிவிட்டேன் என்று கூறிக்கொள் என்றார். பின்னர் அவ்வாறே நான் பிரார்த்தனை செய்து கொண்டேன். அரிசி சோறு சாப்பிடுவதை விட்டுவிட்டேன். பாபா, அதை எனது சொத்து மீண்ட பிறகும் நான் உமது தரிசனத்தை பெற்றான பிறகும் உண்பேன் என்று உறுதி கூறிக்கொண்டேன். இதன் பின் பதினைந்து நாட்கள் கழிந்தன. அந்த பிராமணன் தானாகவே என்னிடம் திரும்பி வந்து எனது பணத்தை திருப்பிக் கொடுத்து தன் செயலுக்காக வருந்தி, எனக்கு பைத்தியம் பிடித்து இவ்வாறு நடந்து கொண்டேன். இப்பொழுது உமது காலடிகளில் என் தலையை வைக்கிறேன். தயவு செய்து மன்னித்தருளும் என்றான். இவ்வாறு எல்லாம் நலமாகவே முடிவடைந்தன.
என்னை சந்தித்து எனக்கு உதவிய பக்கிரி மீண்டும் காணப்படவில்லை. அப்பக்கிரி எனக்கு கூறிய சாய்பாபாவை காண வேண்டும் என்றே ஒரு தீவிர ஆர்வம் என்னுள் எழுந்தது. எனது வீடு வரை வந்த அப்பக்கிரி சாய்பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் நினைத்தேன். என்னை காண வந்து எனது தொலைந்து போன பணத்தை மீண்டும் பெற்று தருவதற்காக எனக்கு உதவி புரிந்த அவரா முப்பத்தி ஐந்து ரூபாய் பெறுவதற்காக ஆர்வமாக இருப்பார்? மாறாக எங்களிடம் இருந்து எதையும் எதிர்பார்த்து கொண்டிராது எங்களை ஆன்மீக முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வதில் அவர் தம்மாலான முழு முயற்சியை எப்பொழுதுமே செய்கிறார் என்கிறார் அந்த பக்தர். திருடப்பட்ட எனது சொத்து மீண்டும் கிடைத்தவுடன் நான் பெருமகிழ்வுற்றேன். அந்த மயக்கத்தில் எனது வேண்டுதலையெல்லாம் மறந்துவிட்டேன். பின்னர் நான் கொலாபாவில் இருந்தபொழுது ஒரு நாள் இரவு கனவில் சாய்பாபாவை கண்டேன். இது நான் shiridi க்கு வருகிறேன் என்று எழுத்திருந்த பிரார்த்தனையை எனக்கு நினைவூட்டியது. அதனால் கோவாவுக்கு சென்று அங்கிருந்து கப்பலில் பம்பாய் வழியாக shiridi க்கு செல்ல விரும்பினேன். ஆனால் துறைமுகத்துக்கு வந்தபோது அக்கப்பல் ஏற்கனவே கூட்டமாய் இருப்பதையும் இடமில்லாததையும் அறிந்தேன். கப்பல் தளபதி என்னை அனுமதிக்கவில்லை. நல்ல குணமுடைய எனக்கு பழக்கமில்லாத ஒரு பியூன் குறுக்கிட்டதால் எனக்கு கப்பலில் இடம் அனுமதிக்கப்பட்டு பம்பாய் வந்து சேர்ந்தேன். பின்னர் ரயில் மூலமாக shiridi க்கு வந்தேன். பாபா எவ்விடத்தும் வியாபித்திருப்பவர் என்றும் எல்லாம் அறிந்தவர் என்றும் நான் நிச்சயமாக நம்புகிறேன். நாங்கள் யார்? எங்கள் வீடு எங்கே இருக்கிறது? பாபா எங்களது பணத்தை மீட்டு கொடுத்து தாமே எங்களை அவரிடம் ஈர்த்து இழுத்ததான எங்களது நல்ல அதிர்ஷ்டம்தான் எவ்வளவு பெரியது. shiridi யை சேர்ந்த மக்களாகிய நீங்கள் நிச்சயமாக எங்களை காட்டிலும் எல்லையற்ற அளவு அன்பு மேலானவர்களாகவும் மிகுந்த அதிர்ஷ்டம் வாய்ந்தவர்களாகவும் இருக்கிறீர்கள். பாபா விளையாடி சிரித்து உரையாடி இவ்வளவு ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டிருப்பதும் உங்களுடனேயே அல்லவா? உங்களுடைய பூர்வ புண்ணிய பலன் அளவிடதற்கரியதாக இருக்க வேண்டும். காரணம், அதுவே பாபாவை shiridi க்கு இழுத்து விட்டிருக்கிறது. சாயியே எங்களது தத்தர். அவர் வேண்டுதலுக்கு கட்டளையிட்டார். கப்பலில் ஒரு இடமும் அளித்து என்னை இவ்விடம் சேர்ப்பித்தார். இவ்விதமாக அவரது எங்கும் நிறை பேரறிவிற்கும் எல்லாம் வல்ல பேராற்றலுக்கும் நிரூபணத்தை அளித்தார். இதை ஒரு பக்தர் சொல்லியிருக்கிறார். இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுதான், பாபாவை நம்பினோர் கைவிடப்படார். உண்மையான அன்பும் பக்தியும் பாபாவிடம் இருக்கும் பொழுது எந்த நேரத்திலும் அவர் உங்களை கைவிட மாட்டார். ஒன்றை மட்டும் நினைவு கொள்ளுங்கள், இந்த பக்தர் சொன்னதைப் போலவே ஏதாவது ஒரு வேண்டுதலை வைக்கும் பொழுது நமக்கு பிடித்த ஒன்றை விட்டுவிட்டோமானால் பாபா நம்மளை காப்பாற்றி விடுவார், அந்த துயரத்திலிருந்து வெளியே கொண்டு வருவார் என்பது ஐதீகம். அதை நாம் நன்கு புரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஆன்மீக நண்பர்கள் பாபாவின் பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.